கிருஷ்ணர் மற்றும் ஒரு சிறிய துளி நீர். ஒரு நாள் துவாரகையில் கிருஷ்ணர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது ஒரு சிறிய பிராமணப் பையன் ஓடி வந்து கண்ணீர் விட்டான். அவன் கூறினான், "கிருஷ்ணா, என் வீட்டில் தண்ணீர் இல்லை. என் தாய்க்கு தாகம். நீ உலகத்தையே காப்பவனே, எங்களுக்கு உதவி செய்." கிருஷ்ணர் மெதுவாக புன்னகைத்தார். அவர் தன் விரலால் நிலத்தில் ஒரு சிறிய குழியை உருவாக்கினார். அந்தக் குழியிலிருந்து துளி துளியாக தண்ணீர் எழுந்தது. பையன் ஆச்சரியத்துடன் அதை எடுத்துச் சென்று தாய்க்குக் கொடுத்தான். அடுத்த நாள் அங்கே ஒரு சிறிய குளம் உருவாகியிருந்தது. மூன்றாம் நாள் அது பெரிய ஏரியாக மாறியது. அதைப் பார்த்து கிருஷ்ணர் சொன்னார், "அன்பு மனதில் இருந்தால் ஒரு துளி கருணையும் உலகத்தையே நிரப்பும்." கதையின் பொருள்: சிறிய நன்மை கூட பெரும் பலனைத் தரும். மனதில் பாசமும் கருணையும் இருந்தால் தேவன் உண்டாக்கும் அதிசயத்துக்கு எல்லை இல்லை. தெய்வம் எப்போதும் எளிய மனங்களுக்குள் வாழ்கிறார்.